நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, தரமான ஒரு இளம் கன்று மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த கன்று பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி தாங்க பிறந்திருக்கு. மாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் வந்து கன்று போட்டிருக்குதுங்க. அதாவது ஹெச்எப் கன்று போட்டிருக்கு. மாடு வந்து கலர் பார்க்கும்போதுங்க செம்பூத்துக்காரி கலரில் இருக்குதுங்க. தலையீத்து கிடாரி தாங்க. இன்றைக்கி காலையில் கன்று போட்டிருக்கு. உறுப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வந்து போட்டுருச்சுங்க. கன்று போட்டு கொஞ்சம் நேரத்துலேயே நஞ்சு கொடி எல்லாமே பாருங்கள். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தெரியும், எல்லாமே தெளிவாக போட்டுருச்சு. இந்த மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்குங்க ரெண்டே பல்லு தாங்க. தலையீத்து தான் இப்போ வந்து கன்று போட்டிருக்கிறது. மாட்டுக்கும் சரி கன்றுக்கும் சரி ரெண்டுமே பார்த்திங்கன்னா ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. காம்பு வரிசை தாங்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல நீளத்தில் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ வளர்த்தியாக இருக்குதுன்னு ஒவ்வொரு காம்பும். கறக்கிறதுக்கு நல்ல பஞ்சு காம்புங்க, பூ காம்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ரோஸ் காம்பில் கறக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. காம்பு டைட்டாக அந்த பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாது. அதே போல் பின்புறம் மடியெலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு மடி வச்சு கன்று போட்டிருக்குது அப்படின்றத. நல்ல குணமாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். தண்ணி தீனி மேய்ச்சல்லேருந்து எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குதுங்க. பாருங்கள், கன்றுக்குட்டியை பார்த்துக்கிறதுலேருந்து எல்லாமே நீங்கள் வந்து தெளிவான முறையில் வீடியோ வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டு பேசுங்க. இந்த கிடாரியோட மடிசெட்டு நடையோட்டம் எல்லாமே வந்து பாருங்கள். ஓட்டி காமிக்கும் போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து எல்லாமே தெரியுங்க. அதே போல் இதனோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க வெறும் 39,500 ரூபா மட்டும்தாங்க ரேட்டு அவங்க சொல்லிருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தாங்க. இந்த ரேட்டுக்கெலாம் வந்து கண்டிப்பாக எங்கேயும் வாங்க முடியாது. 39,500 ரூபா சொன்ன விலையிலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் சின்ன அனுசரிப்பு பண்ணி கொடுக்கலாம். மாடு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உடனே வந்து கூப்பிட்டு பேசுங்க. கண்டிப்பாக கொஞ்சம் அனுசரிப்பு பண்ணி கொடுத்துடலாம். குணம் பாருங்கள், பாலுக்கெலாம் வந்து ரொம்ப ரொம்ப அமைதியாக நிற்கிது. அந்த முன்னாடி வந்து ஒரு ஆள் எதுக்காக பிடிச்சி நிற்கிறோம் அப்படின்னாக்கா அந்த கன்றுக்குட்டி வந்து மாட்டை வந்து நிற்கிறதுக்கு விட மாட்டேங்குதுங்க. மாட்டோட காலில் போய் போய் மாட்டிக்கிது. அப்புறம் அந்த கழுத்து தாடையை பிடிச்சி பிடிச்சி பால் குடிக்கிற மாதிரி பிடிச்சி கடிச்சிக்கிட்டே இருக்குதுங்க. அதனால தான் வந்து மாடு கொஞ்சம் நகர்ந்து போகுதுன்னு சொல்லி நம்ம வந்து ஒரு ஆள் முன்னாடி நின்னோம்னாக்கா அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தாங்க அதுல வந்து ஒரு ஆள் நிற்கிறது. மற்றபடி பாருங்கள், ஒரு எட்டு கூட அந்தாண்ட இந்தாண்ட மாடு வந்து கால்லாம் நகர்த்தவே நகர்த்தாது. ஒரு 2 நாளைக்கு அந்த மாதிரி பிடிச்சி நிறுத்தி அப்புறம் வந்து கறந்தோம்னா அப்படியே சரியாக போயிருங்க. அந்த கன்றுக்குட்டி மட்டும் ராவடி பண்ணுறதுனால மாடு கொஞ்சம் நகர்ந்து போகுதுங்க. மற்றபடி சூப்பரான குணம். 4 காம்புலையும் நல்லா தெளிவான முறையில் தமுர்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக வருதுங்க. நல்லா கறக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த தலையத்தில் இதனோட கறவை திறன்னு பார்க்கும்போதுங்க 2 வேளைக்கு சேர்த்து ஒரு 5 4 9 லிட்டர் வரைக்கும் பால் அளவு எதிர்பார்க்கலாம். சீம்பால் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 2.5 லிட்டர் பால் வந்திருக்குதுங்க. நல்ல கறவை வர்க்கமான மாடு தான். இந்த மாடு விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து மாட்டு வியாபாரி ஐயந்திர என்பவரிடத்துலேருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. 39,500 ரூபா சொல்லிருக்கு. அனுசரித்து கொடுத்துடலாம், கூப்பிட்டு பேசுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.